நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நீங்க ஒரே இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ரெண்டு டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸும் நீங்க வந்து பாத்துக்கலாம். வெறும் 90,000க்கு பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி வந்து கொடுக்க போறாங்க. அதாவது i10 ஒரு ஃபேவரட்டான கார்னு சொல்லலாம், நிறைய பேர் விரும்பக்கூடிய கார்னு சொல்லலாம். அது டாடா இண்டிகோல டிடிஐ டீசல் வண்டி, 1 லிட்டர் டீசலுக்கு 23 கிலோமீட்டர் அபோவ் மைலேஜ் கொடுத்து தரக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி அவைலபிளா இருக்கு. Hello friends, welcome to Tamil 24/7 YouTube channel. இன்னைக்கான அப்டேட்ல நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஓன் போர்டு வெஹிக்கிள்ஸ் தான் நிறைய வந்து அவைலபிளா இருக்கு. நம்ம ஆஸ்கார் மோட்டார்ஸ் தான் வந்திருக்கோம். அண்ணா ஆறுமுகராஜ் அண்ணா நம்மளோட வந்திருக்காங்க. ஆனா டீ போர்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த டைம் நிறைய ஓன் போர்டு வெஹிக்கிள் உங்கள்ட்ட வந்து அவைலபிளா இருக்கு.
இப்போ நம்மக்கிட்ட டீ போர்டு கார்ஸ் ஸ்பெசிஃபிக்காக நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய கஸ்டமர் வர்றாங்க.
கண்டிப்பா.
இப்போ என்னன்னா நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு ஓன் போர்டு கார்ஸும் கேட்குறாங்க, லோ பட்ஜெட்டாக கேட்குறாங்க.
ஓ ஆமா,
இப்போ அதனால இப்போதைக்கு கொஞ்சம் லோ பட்ஜெட் கார்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
எவ்வளவு வண்டி இப்போ இந்த டைம் அப்டேட்ல இருக்கு?
இப்போ ஒரு 7-8 வெஹிக்கிள் வந்திருக்குது.
ஓகே ஓகே.
இன்னும் ஒரு 2-3 வெஹிக்கிள் அவைலபிளாக தான் ப்ராசஸில் இருக்குது, வேலை நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து அதையும் பார்க்கலாம்.
டீ போர்டு கார்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். நீங்க பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், ஐகார்ட்ல லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்க. லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில ஆலங்குளம் அப்படிங்கிற இடத்துல மலைக்கோயில் வரும். ஆண்டிப்பட்டி விளக்குன்னு சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா மலைக்கோயில் வரும். அதுக்கு அப்படியே மேல்புறமா தான் எங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க ஒரே இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ரெண்டு டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸும் நீங்க வந்து பாத்துக்கலாம். ஆனா அந்த லோ பட்ஜெட் ஃபினான்ஸ் சப்போர்ட் அதுக்கு எதுவும் அரேஞ்ச் பண்ண முடியுமா?
இப்போ லோ பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஸு கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் ரெடி கேஷில் தான் போயிட்டு இருக்குது. அதில் 1-2 வெஹிக்கிளுக்கு வந்து எலிஜிபிள் இருக்குது.
இப்போ என்ன பட்ஜெட்ல கம்மி பட்ஜெட் தான் இப்போ இருக்கிறதுலே கம்மி பட்ஜெட் வண்டி என்ன பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
90,000 40 90,000க்கு இருக்குது, 45,000க்கும் வண்டி இருக்குது.
90,000த்துல வண்டி இருக்கு இந்த டைம். 45,000த்துக்கு வண்டி இருக்கு நம்மகிட்ட.
வண்டி இருக்குது, ஆமாம் வண்டி இருக்குது.
ஸோ என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம ஆஸ்கார் மோட்டார்ஸ்ல பார்க்கக்கூடிய ஓன் போர்டு வெஹிக்கிள்ல ஒரு வண்டியா நம்ம பார்க்க போறோம். அதுல நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வெஹிக்கிள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு எம்பிவி எஸ்யூவி கேட்டகரியில் ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். இந்த வண்டியோட model Mahindra Bolero D engine 2012 model. Number of owner பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80%, 70 to 80 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. 5200 நல்லா ஃபேன்சி நம்பரா இருக்கு. சைலுக்குலாம் பாருங்க. அதே மாதிரி உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. பவர் ஸ்டீரிங் வரும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். சைடு ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் கொடுத்து ஆடியோலாம் நல்லா இருக்கும். 4,75,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சிக்கலாம் சொல்லியிருக்காங்க. பொலிரோ நிறைய பேர் கேட்டீங்க, அதுவும் M2D இன்ஜினில் இருக்கு. வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க. பேக் சைட்ல இருந்து அப்படியே வியூ பாருங்க.
நிறைய பேர் டிஐ இன்ஜின் வண்டி கேட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்கு. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 4,75,000 அப்படிங்கிறத குறைச்சி வந்து வாங்கிக்கலாம். நேரில் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல, அதுவும் தென்காசி ஆர்டிஓல இருக்கு. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2012 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் முக்கியமா வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, அந்த ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் வேற லெவலில் இருக்குது. இது ஒரு ஜி டைப் இனோவா. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% அபோவ் வந்திருக்கும். பேக் சைடு வியூலாம் பாருங்க, back spoiler, rear defogger, back wiper, அந்த பேக் லுக்கே எவ்வளோ நீட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. முக்கியமாக லோக்கல் நம்பர் வண்டி வேற. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். அப்படியே சிங்கிள் ஏர் பேக் வந்துடும் உங்களுக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. AC, power steering, power windows, single air bag வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன் பாருங்க. 2,23,000 வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. Floor mat, cut mat, noodles mat எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடு வியூ அப்படியே லைவாக பாருங்க. பேக் சைடு வாங்க, அப்படியே பேக் சைடு சீட் கவர்ஸோட கண்டிஷன் பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்க. நிறைய பேர் கேட்ட இனோவா இவங்ககிட்ட அவைலபிளா வந்திருக்கு. ஓன் போர்டு வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8,90,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. 8,90,000. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் நெகோஷியேட் பண்ணி வந்து கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் நீங்கள் வந்து பேசி வந்து வண்டியை வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி யூஸ்டுக்கான வண்டி நம்ம ஆஸ்கார் மோட்டார்ஸ்ல வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் எலிஃபென்ட் கிரே கலர்ல வெஹிக்கிள் வந்துருக்குது. வெஹிக்கிளுடைய மாடல் 2012 மாடல், வேகனார்ல LXI variant. Tyre எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 70% வந்திருக்கும். பேக் சைடு வீலாம் பாருங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். ஒரு 2010 மாடல், 2010 சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. முக்கியமா வெறும் 2,25,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. 2,25,000 ரூபா சொல்றாங்க. AC, power steering, power windows, front ரெண்டு பவர் விண்டோ வந்து வரும் LXI அப்படிங்கிறதுனால. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸும் இல்லை. கண்டிப்பாக நேரில் வாங்க, இந்த ரேட்டையும் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம் சொல்லியிருக்கப்பல. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஒரு ஃபேமிலி யூஸ்க்கான கார் வெறும் 2,25,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. 2010 மாடல், அதுவும் சிங்கிள் ஓனர் ஹேண்டல் இருக்கு. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஸ்கார் மோட்டார்ஸ்ல ஒரு சூப்பரான வண்டி அவைலபிளா இருக்கு. டிடிஐ, முக்கியமா டிடிஐ வண்டி. டாடா இண்டிகோல டிடிஐ டீசல் வண்டி. 1 லிட்டர் டீசலுக்கு 23 கிலோமீட்டர் அபோவ் மைலேஜ் கொடுத்து தரக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி அவைலபிளா இருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல், 2013 மாடல், இரண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. டிக்கி ஸ்பேஸ் நல்லா இருக்கும். எல்எஸ் வேரியன்ட் நிறைய பேர் கேட்குற வண்டி. அதுவும் டிடிஐ இன்ஜின், CR4 கிடையாது, CR4 கிடையாது, இன்ஜின் டிடிஐ இன்ஜின். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்து வருது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. பேக் சைடு வியூலாம் பாருங்க.
பேக் சைடு வீலாம் பாருங்க. பேக் ரெண்டு உங்களுக்கு நார்மல் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வரும். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2013, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு 1.40 சொல்கிறாங்க. 1,40,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டே கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நிசான் சன்னில எக்ஸல் வேரியன்ட்டு டீசல் வண்டி. இதுவும் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோமீட்டர் அபோவ் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். 2012 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே கொஞ்சம் ஆவரேஜாக தாங்க இருக்கு. பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்துடும். பேக் சைடு வீலாம் பாருங்க. ரியர் டிஃபாகர்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. ரிமோட் கீ வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிற பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, உங்களுக்கு ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்து வரக்கூடிய டைப்பு. மேட்டு, ஃப்ளோர் மேட்டு எல்லாம், கட் மேட்டு எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடு வீலாம் பாருங்க. சன்னி ஒரு கம்பேக்ட் சோனா இருக்கும். உள்ள வண்டியில உட்கார்றதே அந்த அளவுக்கு வந்து வண்டி உள்ள உட்காந்து நம்ம போறதே அந்த ஒரு அளவுக்கு சூப்பரா வந்திருக்கும். இந்த வண்டிக்கான பிரைஸ் பாத்தீங்கன்னா 3,20,000 ரூபாய் மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல 2012 ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஹியூண்டாய் i10, அதாவது i10 ஒரு ஃபேவரட்டான கார் சொல்லலாம். நிறைய பேர் விரும்பக்கூடிய கார்னு சொல்லலாம். அதே மாதிரி எலிஃபென்ட் கிரே கலர்ல இந்த வெஹிக்கிள் வந்திருக்குது. 2008 மாடல். வண்டி ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. ரன்னிங்ல இருக்கே தெரியல. அந்த அளவுக்கு இன்ஜின் பெர்ஃபெக்டான கண்டிஷன்ல ஒரு ஹியூண்டாய் i10 தேடுறீங்கன்னா இந்த வண்டி நான் கண்டிப்பா சஜஸ்ட் பண்ணுவேன். வண்டி இப்போ ரன்னிங்ல தான் இருக்கு. 2008 மாடல். இவ்வளோ ஸ்மூத்தா இன்ஜின் ஓடுது நான் இப்பதான் பாக்குறேன். அந்த அளவுக்கு ஸ்மூத்தா வந்து ஓடுது. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா அபோவ் 80% அபோவ் இருக்கும். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துடும். அண்ட் இந்த வண்டியோட மாடல் 2008 இருந்தா கூட உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு வந்துருவாங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க. இரண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு இப்போதைக்கு. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 96,000 வந்து ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. Back side seat covers reference எல்லாமே லைவா பாருங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் வண்டியில கிடக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,90,000 ரூபா கேட்குறாங்க. 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு தந்துருவாங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நீங்க உங்க பேருக்கு மாத்தியே கொடுத்துருவாங்க. இவங்க நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே குயிக்காக கால் பண்ணி இந்த வண்டியை பை பண்ணிக்கோங்க. மாருதி சுசுகி சென் எஸ்டில தான் பார்க்க போறோம். வெறும் 90,000க்கு பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை வந்து கொடுக்க போறாங்க. இன்னைக்கு நீங்க 800 எடுக்கணும், மாருதி அதே மாதிரி ஆல்டோ எடுக்கணும் அப்படின்னா கூட நீங்க பாத்தீங்கன்னா 1.10 1.20க்கு மேல சொல்லலாம். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா வெறும் 90,000 ரூபாய் பட்ஜெட்ல ஒரு ஓட்டி பழகிறதுக்கான ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். வேகனாருக்கு ஈக்குவலான வண்டி. முக்கியமா 2007 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா இருக்கு. ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்ல இருக்கு. நாலு டயரும் ஒரு 70% இருக்கு. வண்டியில ஒரே ஒரு மைனஸ் பாத்தீங்கன்னா ஓனர் மட்டும் ஏழாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ எனக்கு ஓனர்லாம் பிரச்சனை கிடையாது, ஓட்டி பழகிறதுல அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னா இந்த வண்டி நீங்க தாராளமாக வந்து எடுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இன்ஜின் வைஸ் நல்ல வண்டி. அதுவும் மாருதி பிராண்ட்ல இருந்து எனக்கு ஒரு வண்டி வேணும் அப்படின்னா நீங்க மிஸ் பண்ணாதீங்க. அந்த வண்டியை உடனே வந்து ட்ரை பண்ணுங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் எல்லாமே லைவா வந்து பாருங்க. பேக் சைடு வீலாம் பாருங்க. ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. இந்த வெஹிக்கிள இந்த ப்ரைஸை கண்டிப்பாக குறைச்சி வந்து பேசலாம். 90,000 ரூபா பட்ஜெட்டுக்கு இப்படி ஒரு வண்டி கிடைக்கிறதே ரேர். மிஸ் பண்ணாதீங்க. ஆஸ்கார் மோட்டார்ஸில் தான் இருக்குது. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. குயிக்காக கால் பண்ணி பை பண்ணிக்கோங்க. மாருதி சுசுகில ஈகோ இன்னைக்கு நிறைய பேர் கேட்கக்கூடிய வண்டி. 2019, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எலிஃபென்ட் கிரே கலர்ல இருக்கு. அதே மாதிரி நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% அபோவ் வந்திருக்கும். 18 மாடல், 19 ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி பேக் சைடு லுக்லாம் பாருங்க. ரேட் ரீசனபிளா இருக்கும். வண்டி பாடி அவுட்லைன் அந்த அளவுக்கு சூப்பரா வந்திருக்கும். வண்டியை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஈகோ நிறைய பேர் மல்டி பர்பஸ் வெஹிக்கிள் வந்து கேட்டீங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இன்டீரியர்லாம் அப்படியே வந்து பாருங்க. டேஷ்போர்டோட வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக காமிக்கிறேன். அப்படியே லைவாக பாருங்க. 74,500 வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் view வந்து அப்படியே லைவாக வந்து பாருங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே வந்து அடிச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,20,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து குறைச்சிக்கலாம்னு இருக்கப்பல. 2019, number of owner, single owner, வெறும் 4,20,000 ரூபா தான் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்தால் குறைச்சி வந்து வாங்கிக்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம ஆஸ்கார் கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான கார்ஸோட அப்டேட்லாம் தெரியணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.